بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனால் படைக்கப்பட்டுள்ள இந்த உலகத்தில் வித்தியாசமான விசித்திரமான நாமெல்லாம் ஆச்சரிய படக்கூடிய வகையில் பல்வேறு விதமான உயிரினங்களை, அவனுடைய படைப்புகளை இந்த உலகத்தில் நாம் பார்த்து வருகிறோம். அவனுடைய படைப்புகளில் அவன் வழங்கியிருக்கக்கூடிய இந்த ஆற்றலை பார்க்கும்போது, அவனுடைய படைப்பினங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது உண்மையில் நம்மால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. அவ்வளவு ஆற்றலை, தனி சிறப்புகளை, அற்புதங்களை அல்லாஹ் தன்னுடைய படைப்பினங்களுக்கு வழங்கி இருக்கிறான். இன்னும் எத்தனையோ விதமான படைப்புகள், அவற்றை நாம் பார்ப்பதே இன்பமாக இருக்கிறது. மனிதர்களை பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்ப்பதற்காக பணம் செலவழித்து முயற்சியை எடுத்து பயணம் மேற்கொள்வதை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளில் பார்த்தால் நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியை படைப்பிடங்களுக்கு வழங்கி இருக்கிறான். ஒரு கவர்ச்சியை, ஒரு இன்பத்தை அல்லாஹ் படைப்பிடங்களுக்கு வழங்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய படைப்பிடங்களை பார்க்கும் போதே நமக்கு இவ்வளவு இன்பமாக இருக்கிறது என்றால், அல்லாஹ்வுடைய படைப்பிடங்கள் அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது என்றால், ஆற்றல் உள்ள வகையில் வியக்கத்தக்க வகையில் இருக்கிறது என்றால், இவற்றையெல்லாம் படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் எத்தகைய ஆற்றல் உள்ளவனாக இருப்பான் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அழகுகளை கண்டு நாம் ஆச்சரியப்படுகிறோமே, வியக்கிறோமே, இவற்றை படைத்த அந்த ரப்புல் ஆலமீன், அந்த இறைவன் எத்தகைய அழகுள்ளவனாக இருப்பான், அவனை பார்ப்பது எவ்வளவு இன்பம் அளிக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனாலதான் கடவுளை நம்பக்கூடியவர்கள் இறைவனை பார்க்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள். நம்மளை படைத்தவன் எப்படி இருப்பான், அவனால் படைக்கப்பட்ட பொருட்களை இப்படி இருக்கிறது என்றால் இவற்றை படைத்தவன் எப்படி இருப்பான் என்ற ஒரு ஆசல், பேராவல் எல்லோருடைய மனதிலும் குடிகொண்டிருக்கிறது. முஸ்லிம்களை தவிர மற்றவர்களுடைய ஆசை ஒரு எல்லைக்குள் கட்டுக்கடங்காமல் எல்லையை தாண்டி சென்றதின் காரணத்தால் அவர்களாக கற்பனையாக இறைவனுக்கு சற்றும் தகுதி இல்லாத கற்பனை வடிவங்களை வடித்துக் கொண்டார்கள். ஆனால் முஸ்லிம்களாகிய நாம் இறைவனுக்கு உருவம் உண்டு என்று நம்புகிறோம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். ஆனால் இறைவனுக்கு கற்பனையாக நாம் உருவம் கொடுத்தோமா என்றால் கண்டிப்பாக கிடையாது.
கற்பனை செய்யவில்லை. ஆனால் நாம் நம்புகிறோம். காரணம் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை எப்படி நம்ப வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஅல்லமு, மக்களை அறிந்து கொள்ளுங்கள். அன்னஹு லை யரா அஹது மின்கும் ரப்பஹு அஸ்ஸ வஜல்ல ஹத்தா யமூத. உங்களில் யாரும் தன்னுடைய இறைவனை மரணிக்கும் வரை பார்க்க இயலாது. உங்களுடைய இறைவனை நீங்கள் மரணிக்கும் வரை யாராலும் பார்க்க முடியாது. கனவிலும் பார்க்க முடியாது, நினைவிலும் பார்க்க முடியாது, கற்பனையிலும் பார்க்க முடியாது. மரணிக்கின்ற வரை. மரணித்த பிறகு மறுமையில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பீர்கள், இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மனிதர்கள் கற்பனை செய்யாமல் இருப்பதற்கு ஒரு வலுவான தடுப்பை போட்டு விட்டார்கள். நீ கற்பனை பண்ணாலும் அது இறைவனுடைய உருவம் இருக்காது, ஏன்னா நீ இறைவனை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். நல்லடியார்கள் உட்பட இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யக்கூடிய, நினைக்கக்கூடிய, அல்லாஹ்வை புகழக்கூடிய அடியார்களிடமிருந்து வானவர்கள் அல்லாஹ்விடம் ஏறி செல்வார்கள், வானத்துக்கு செல்வார்கள். அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்பான், என்னுடைய அடியார்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்பான். அப்போது வானவர்கள் உன்னை துதிபாடி கொண்டிருந்தார்கள் என்று சாட்சியம் அளிப்பார்கள். அப்போது அல்லாஹ் கேட்பான், ஹல் ராவுனி, இந்த நல்லடியார்கள் என்னை புகழக்கூடிய துதிபாடக்கூடிய இந்த நல்லடியார்கள் என்னை பார்த்ததுண்டா? என்னை பார்த்துவிட்டு இந்த வணக்கத்தை செய்கிறார்களா? என்னை பார்த்திருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்பான். இவ்வானவர்கள் சொல்வார்கள், லா வல்லாஹி மா ராவுக, உன் மீது சத்தியமாக உன்னை அவர்கள் பார்க்கவில்லை, ஆனால் உன்னை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வானவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ் திரும்ப கேட்பான், கைஃப லவ் ரஅவுனி, என்னை பார்த்தால் அவர்கள் எப்படி செயல்படுவார்கள்? என்ன பார்க்கவில்லை, உண்மைதான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை யாரும் பார்க்க இயலாது. அல்லாஹ்வை பார்த்தால் எப்படி நடப்பார்கள் என்று கேட்கும் போது வானவர்கள் சொல்கிறார்கள், கானு அசத்தலக்க இபாதத்தன் வ அசத்தலக்க தம்சீதன் வ தஸ்பீஹன் வ அக்ஸரலக்க தஹ்மீதன். உன்னை பார்த்தால் உனக்கு அதிகமாக வணக்கம் செய்வார்கள், உன்னை அதிகமாக புகழுவார்கள், உன்னை அதிகமாக துதிபாடுவார்கள் என்று வானவர்கள் சொல்கிறார்கள். ஆக நல்லடியாராக இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் இறைவனை பார்க்க முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பார்க்கக்கூடிய சக்தியை, ஆற்றலை இந்த உலகத்தில் யாருக்கும் தரவில்லை. இந்த கண்ணை வைத்துக் கொண்டு, நம்முடைய இந்த உடலை வைத்துக் கொண்டு சகல சக்தியையும் படைத்த அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவை நம்மால் பார்க்க இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹிஜாபுஹும் நூர் முஸ்லிம்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய திரை என்பது ஒளியால் ஆனது. அல்லாஹ் ஒளியை தனக்கு திரையாக அமைத்திருக்கிறான். லவ் கசஃபஹு, அந்த திரையை அல்லாஹ் அகற்றி விட்டால் லஹ்ரகத் சுபஹாத்து வஜ்ஹிஹி மன்தஹா இலைஹி பஸருஹு மின் ஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி, அந்த பேரொளி, அவனுடைய பார்வை, அல்லாஹ்வுடைய பார்வை எவ்வளவு தூரம் கடக்குமோ அந்த அளவுக்கு உள்ள அனைத்து பகுதிகளையும் அது கரித்து விடும். பார்க்க இயலாது. அல்லாஹ் தனக்கு திரை போட்டுக்கிட்டான். அந்த திரையை அவன் அகற்றி விட்டால் இந்த உலகமே சாம்பலாகிவிடும், எரிந்து நாசமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக இந்த படைப்பிடங்களுக்கு இந்த உலகத்துல அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய சக்தியை, ஆற்றலை அல்லாஹ் இந்த உலகத்துல வழங்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட அல்லாஹ்வை பார்க்கணும்னு விரும்பினாங்க. அல்லாஹ்வுடைய படைப்பிடங்களே இப்படி இருக்குதுன்னா இதையெல்லாம் படைச்ச ரப்புல் ஆலமீன், நம்மளை படைச்ச இறைவன் எப்படி இருப்பான்? அவங்களுக்கு இந்த ஆசை வருது. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, துவா செய்யறாங்க. கால ரப்பி அரினி அன்துர் இலைக்க, எனது இறைவா உன்னை எனக்கு காட்டு, நான் உன்னை பார்க்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க, இந்த உலகத்துல உன்னை பார்க்கணும், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு என்று கேட்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்? அவங்க ஒரு இறை தூதர், அல்லாஹ்வுடைய நேசர். அவங்க அல்லாஹ்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், கால லன்தரானி, என்னை இங்கு நீ பார்க்க முடியாது. அதான் பதில். இந்த உலகத்துல பார்க்க முடியுமான்னு கேட்டா என்னை உன்னால் பார்க்க முடியாது. அதை எப்படி அல்லாஹ் விளக்குறான்? அல்லாஹ்வை பார்க்க முடியாதுங்கிறத அல்லாஹ்வுடைய சொல்லால் மட்டும் விளக்கல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பிராக்டிக்கலை கொடுத்து அல்லாஹ் விளக்குறான். ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டி இந்த உலகத்துல பார்க்க முடியாது என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். ஒலாக்கின் உன்துர் இலல் ஜபலி, இந்த மலையை பார், இந்த மலையை பார். பினிஸ்தகர்ர மகானஹு, அந்த மலை தன்னுடைய இடத்தில் இருக்குமேயானால் ஃபஸௌஃப தரானி, என்னை நீ பார்க்கலாம். இந்த மலைக்கு நான் காட்சி தருகிறேன், இந்த மலை இருக்குதான் பார்ப்போம். மலைங்கிறது எப்படிப்பட்ட படைப்பு? அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஒரு வலிமையான படைப்பு. இந்த பூமியை ஆட்டம் காணாமல், அசையாமல், பூகம்பம் ஏற்படாமல் இந்த பூமியை தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் தான் இந்த மலை. ரொம்ப உறுதியானது இந்த மலை.
அந்த மலைக்கு அல்லாஹ் காட்சி தருகிறான். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹு லில் ஜபல், அல்லாஹ் மலைக்கு காட்சி தந்த போது ஜஅலஹு தக்கன், அந்த மலையை தூள் தூளாக ஆக்கினான். அவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ள அந்த மலை, மனிதனை விட பன்மடங்கு பன்மடங்கு உறுதி உள்ள அந்த மலை சுக்குநூறாக போகிறது. ஹர்ர மூசா சாய்க்கன், மூசா சொன்ன அல்லாஹ்வை பார்க்கல, அந்த மலையை பார்க்கிறாங்க. அதை பார்த்து விட்டு அவர்கள் மயங்கி விழுந்தார்கள். அப்ப மூசா உங்களுக்கு விளங்குது, உண்மையில இந்த உலகத்துல அல்லாஹ் நம்ம பார்க்க முடியாது, மலையே தாங்கல, நாம எப்படி தாங்குவோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இது இந்த உலகத்தில் அல்லாஹ் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். மறுமையில் கண்டிப்பாக இந்த பாக்கியத்தை நல்லவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தருவான். எந்த பாக்கியத்தை? இறைவனை பார்த்து ரசித்து இன்பம் வரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நல்லடியார்களுக்கு தருவான்.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. ஆயினும் இஸ்லாத்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு அழகாக விளக்கினார்கள். உதாரணங்களை எல்லாம் சொல்லி விளக்கினாங்க. இறைவனை பார்க்கலாம். சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸை நீங்க பார்க்கலாம். இன்னக்கும் தரவுன ரப்பக்கும் கமா தரவுன ஹாதல் கமர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை காட்டி, இந்த சந்திரனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ இந்த உலகத்துல, அதே மாதிரி உங்களுடைய இறைவனை மறுமையில் நீங்கள் காண்பீர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே மாதிரி சூரியனை காட்டுறாங்க. அது கூட எப்படி சஹவன், மேகமூட்டமே இல்லாத நிலையில் சூரியனும் சந்திரனும் பௌர்ணமி நிலவு அன்று, அந்த மற்ற நேரங்கள்ல எல்லாம் சந்திரன் அரைவட்ட வடிவத்துல சின்ன கோடா காட்சி அளிக்கும், சில பேருக்கு தெரியும், தெரியாம போகும். ஆனா லைலத்தல் பத்ரி பௌர்ணமி இரவு அன்று சந்திரன் முழு வடிவத்துல இருக்கும், முழு தோற்றத்துல இருக்கும். இந்த மேகமூட்டம் எதுவும் குறுக்க இருக்காது. இப்போது சந்திரன் நீங்க எப்படி பார்ப்பீங்க? லா துலாமுன ஃபி ருயதிஹி, அந்த சந்திரனை பார்க்கும் போது நீங்கள் நெருக்கடிக்குள்ளாவீர்களா? ஒரு ஆள் ஒரு ஆள் முந்துவீங்களா? எனக்கு விலங்கலை நீ தள்ளு, நான் பார்க்கணும் என்று யாருக்காவது அது கண்ணை மறைக்குமா? எல்லோரும் சந்திரனை பார்ப்போம். இதே மாதிரி உங்களுடைய ரப்பை, உங்களுடைய இரட்சகனை நீங்கள் மறுமையில் பார்ப்பீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு அழகான ஒரு வாக்குறுதியை தருகிறார்கள். பார்க்கிறதுனா எப்படி? மனக்கண்ணாலையா, கற்பனையிலையா? அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்கிறாங்க. இன்னக்கும் தரவுன ரப்பக்கும் ஐயானன், உங்கள் இறைவனை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள், நேரடியாக பார்ப்பீர்கள். கற்பனையில இல்ல, கனவுல இல்ல. அல்லாஹ்வுடைய பண்பு இன்புன்னு சில விளக்கம் கொடுக்கிறாங்க, அதெல்லாம் தப்பு. இறைவனை கண்கூடாக நேரடியாக நீங்கள் பார்ப்பீர்கள். இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் விளக்குகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாமின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹுமுல்லாஹு, உங்களில் யாராக இருந்தாலும் அவரிடத்தில் அல்லாஹ் பேசாமல் இருக்க மாட்டான். உங்க எல்லா பேர்ட்டையும் அல்லாஹ் பேசுவான். லைஸ பைனஹு வ பைனஹு துர்ஜுமான், உங்களுக்கும் அவனுக்கும் மத்தியில் எந்த மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார்கள். யாராவது மொழிபெயர்ப்பாங்களா? அல்லாஹ்வுக்கு தமிழ் தெரியாதா? அல்லாஹ்வுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? எல்லா மொழியும் தெரியும். மொழிபெயர்ப்பாள வேண்டியதில்லை. நம்ம தமிழ்லே அல்லாஹ்ட்ட பேசலாம், அல்லாஹ் நமக்கு ஆன்சர் தருவான். எந்த மொழிபெயர்ப்பாளரும் வேண்டியதில்லை. வலா ஹிஜாபுன் யஹஜிபுஹு, எந்த திரையும் இருக்காது. திரை இல்லாமல், தடுப்பு இல்லாமல் உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், அவனிடத்தில் பேசுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். இதெல்லாம் அக்கீதா சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். இறைவனை நாம் பார்ப்போம் என்று நாம் அனைவரும் நம்ப வேண்டும். அது சாதாரண ஒரு இன்பம் அல்ல, மிகப்பெரிய இன்பம். இறைவனை காணுவது என்பது அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்களிலேயே பெரிய இன்பம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கின்ற பாக்கியங்களை பட்டியல் போடுகிறான். அதுல என்ன சொல்கிறான் அல்லாஹ்? முதல்ல உஜூஹுன் யௌமைதின் நாவிரா, அந்த மறுமை நாளில் சில முகங்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும், ஆனந்தத்தில் பூரிப்படைந்திருக்கும்.
அது எந்த முகம்? இலா ரப்பிஹா நாதிரா, தன்னுடைய இறைவனை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும். இது நல்லடியாளர்கள். நல்லடியாளர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் தரக்கூடிய பாக்கியம் இறைவனை பார்க்கக்கூடிய பாக்கியம். இறைவனுடைய தோற்றம் எப்படி? சாதாரண தோற்றமா அது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸை நீங்க பார்க்கலாம். இன்னல்லாஹ ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை விரும்பக்கூடியவன். அல்லாஹ்வுடைய உருவம், அல்லாஹ்வுடைய தோற்றம் எத்தகையது? அது அழகானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி விவரிக்கிறாங்க. அந்த அழகு எப்படி இருக்கும்? இன்னும் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்கள் அதை விவரிக்கின்றது. மறுமையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இவையெல்லாம். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. இதா தகல அஹ்லுல் ஜன்னத்தி அல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்பான், துரீதுன ஷையன் அஸீதுக்கும், உங்களுக்கு கூடுதலாக ஏதேனும் தேவைப்படுகிறதா, இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுமா என்று சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் வினவுவான். சொர்க்கவாசிகள் சொல்வார்கள், அலம் துபையில் உஜுஹனா, எங்கள் முகங்களை நீ வெண்மையாக்கவில்லையா, எங்களை தான் நீ பூரிப்படைய செய்திருக்கிறாயே. அலம் துதுகில் ஜன்னா, எங்களை நீ சொர்க்கத்தில் நுழைக்கவில்லையா. வத்துநஜ்ஜினா மினன் நார், நரகத்தை விட்டு எங்களை நீ காப்பாற்றவில்லையா என்று சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வை பார்த்து சொல்வார்கள். இதையெல்லாம் கொடுத்திருக்குமோ, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும் என்று கேட்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த சொர்க்கம், சொர்க்கத்து நதிகள், சொர்க்கத்தில் தரக்கூடிய பழங்கள், ஹூருலீன்கள், இவைகள் தான் நமக்கு பெரிய இன்பம் என்று அவர் நினைத்துக் கொண்டு இருப்பார்கள். அந்த எண்ணத்தை மாற்றுவதற்காக, இல்லை, இதையெல்லாம் விட ஒரு பெரிய இன்பம் இருக்கிறது என்பதை அந்த சொர்க்கவாசிகளுக்கு புரிய வைப்பதற்காக அல்லாஹ் வினவுவான். இதை விட உங்களுக்கு கூடுதல் ஒன்று தேவைப்படுகிறதா? வேண்டாம் என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் தன்னுடைய திரையை அகற்றுவான். ஃபமா உது ஷையன் அஹப்ப இலைஹிம் மினன் நவரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல்ல, தங்களுடைய இறைவனை காண்பதை விட அவர்களுக்கு விருப்பமான நேசமான எந்த ஒரு பாக்கியமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்காது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! அதுதான் பெரிய பாக்கியம் என்று நினைப்பார்கள். அல்லாஹ் திரையை அகற்றியவுடன், அல்லாஹ் காட்சி தந்தவுடன், அல்லாஹ்வுடைய தோற்றத்தை கண்கூடாக கண்டவுடன் இதுதான் மிகப்பெரிய பாக்கியம்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மேற்பார்வையில் முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, ஹதீஸ் திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
சொர்க்கம் எல்லாம் அடுத்து அல்லாஹ்வை காண்பதுதான் உயரிய பாக்கியம், தலை சிறந்த பாக்கியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கவாசிகளுக்கு வழங்கப்பட்ட இன்பங்களிலே பெரிய இன்பம் அல்லாஹ்வை காணுவதுதான். பெரிய நியாமத், பெரிய பாக்கியம் அல்லாஹ்வை பார்ப்பது. இன்னும் சில இடங்கள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை விவரிக்கிறாங்க. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு அல்லாஹ் கேட்பானா, இன்னலக்கும் மௌஇதன் லம் துஅதூஹு. சொர்க்கவாசிகளே, உங்களுக்கு ஒரு வாக்குறுதி மிச்சம் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு தந்தேன். இந்த உலகத்தில் நீங்கள் இருக்கும்போது ஒரு வாக்குறுதி உங்களுக்கு நான் கொடுத்தேன். அந்த வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படாமல் எஞ்சி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வான். சொர்க்கவாசிகள் ஆச்சரியப்படுவாங்க. அதான் அல்லாஹ் எல்லாத்தையும் கொடுத்துட்டானே, சொர்க்கத்துக்கு அனுப்பிட்டானே, சொர்க்கம் தான் நமக்கு தரப்பட்ட வாக்குறுதி, அந்த சொர்க்கத்தை நாம் அடைந்து விட்டோம், இதுக்கு முன்னாடி வேற என்ன வாக்குறுதி எஞ்சி இருக்கிறது என்று சொர்க்கவாசிகள் ஆச்சரியப்படுவார்கள். அல்லாஹ் மீண்டும் சொல்வான், இல்ல, ஒரு வாக்குறுதி இருக்கிறது, அந்த வாக்குறுதி இன்னும் உங்களுக்கு நிறைவேற்றப்படவில்லை. சொர்க்கவாசிகள் ஆச்சரியப்படுவார்கள். அது என்ன வாக்குறுதி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு வசனத்தை சுட்டிக்காட்டி வருகிறார்கள். குர்ஆனில் இன்னைக்கு அந்த வசனம் இருக்குது. அது என்ன வசனம்? லில்லதீன அஹ்ஸனுல் ஹுஸ்னா, நன்மை செய்தவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை தருவான். அது கூலி. நம்ம நன்மை செஞ்சோம்னா அல்லாஹ் அதுக்கு நன்மையை தருவான். வ ஜியாதத்துன், இன்னும் கூடுதலாகவும் தருவான். நம்ம செஞ்ச நல்ல அமல்களுக்கு அல்லாஹ் பரிசையும் தருவான், அதுக்குரிய அந்த பரிசையும் கொடுத்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவும் தருவான், கூடுதலாகவும் தருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறாங்க. அந்த கூடுதல் என்ன தெரியுமா? நீங்க செஞ்ச நல்ல அமல்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட்டான், கூடுதலாக தருவேன் என்று இந்த வசனத்தில் சொல்கிறானே, அந்த கூடுதல் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை காண்பது. அல்லாஹ் தன்னுடைய திரையை வெளிப்படுத்த அகற்றுவான். அல்லாஹ்வை பார்ப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய இன்பமாக பரவசமாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு அல்லாஹ்வுடைய கருணை, ஒரு அருள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒரு முதலாளிகிட்ட நம்ம வேலை பார்க்கிறோம். நாம பார்த்த வேலைக்கு ஒரு 5000 ரூபாய் சம்பளம் கொடுக்கறாங்க. அது நம்ம பார்த்த வேலைக்கு கூலி. அதற்கு பிறகு ஒரு 5 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ, சம்பளம் 5000 ரூபாய், ஆனா கூடுதலாக அவராக தருகிறாரே அது 5 கோடியாக இருக்கிறது. நமக்கு எவ்வளவு பெரிய இன்பம் வரும், எவ்வளவு பெரிய சந்தோஷம் வரும். இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் மறுமையில் சொர்க்கவாசிகளுக்கு தருவான். அவங்க செஞ்ச அமல்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துட்டான். அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு பாக்கியம், உன்னதமான பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ்வை காண்பது. அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு தருவான். அப்பதான் அவங்க நினைப்பாங்க, இதையெல்லாம் விட ஒரு பெரிய பாக்கியம் இருந்திருக்கிறது அல்லாஹ்வை காணுவது, அதை நம்ம நினைக்காம விட்டுருக்கோமே, அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கான் என்று சந்தோஷப்படுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை ஒரு துவாவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் செஞ்சிருக்கிறாங்க. இதை ஒரு பிரார்த்தனையாக அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்கள் நம்ம பார்த்தோம்னா, அஸ்அலுக லஸ்ஸத்தன் நظரி இலா வஜ்ஹிக, இறைவா உன்னுடைய முகத்தை பார்த்து இன்பமுறக்கூடிய பாக்கியத்தை உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன். உன்னை பார்த்து இன்பமடைவோமே, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்துல துவா செய்திருக்கிறார்கள். ஆக இறைவனை பார்ப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியம், உன்னதமான பாக்கியம். அந்த பாக்கியத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள். நாமும் கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கியல்வானாக. அல்லாஹ்வை மறுமையில் நல்லடியார்கள் எல்லோரும் பார்ப்பார்கள். அதுதான் சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கின்ற பாக்கியங்களில் உன்னதமான பாக்கியம் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தெளிவாக விவரித்திருக்கிறார்கள். இறைவனுக்கு தோற்றம் உண்டு, உருவம் உண்டு என்பதை நமக்கு தெளிவாக ஆதாரத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்தில் தங்களுடைய மனோ இச்சையை மார்க்கமாக கொண்டவர்கள், தங்களுடைய மனோ இச்சையை மார்க்க அடிப்படையாக கொண்டவர்கள் இறைவனுக்கு எந்த தோற்றமும் இல்லை, இறைவன் ஒன்றும் இல்லாத சூனியம் என்று சொல்லி மக்களை எல்லாம் வழியெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கொள்கை, இந்த வழிகட்ட இந்த கொள்கை கடைசியில எங்கு போய் முடியும் சொன்னா நாத்திகத்துல போய் முடியும். அவங்களுடைய கொள்கை உங்களுடைய கொள்கையும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது. நாத்திகர்கள் என்ன சொல்றாங்க? கடவுள் ஒண்ணு கிடையாது, ஏதோ ஒரு பவர், ஒரு ஆற்றல் உருவாகி இந்த உலகம் உருவானது என்று சொல்கிறார்கள்.
அதே வார்த்தையை தான் கொஞ்சம் மாற்றி இன்றைக்கு இவர்கள் இறைவன் ஒரு ஆளு கிடையாது, அது ஒரு வகையான ஆற்றல், மறுமையில இறைவனை பார்ப்போம்னா இறைவனுடைய ஆற்றலை பார்ப்போம் என்று இறைவன் தனக்கு இருப்பதாக சொன்ன அந்த தன்மைகளை எல்லாம் மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளடைவில் இந்த கொள்கை மக்களை எல்லாம் நாத்திகத்தில் இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு வழிகட்ட கொள்கையாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவான்.
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன். அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
Phone 65690810.
الله أكبر، الله أكبر.